முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடுகள் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய மனித உடலில் ஆறு சக்கரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னின்னு ஆறு சக்கரங்களை குறிக்கக்கூடிய ஆறு படை வீடுகள் முருகப்பெருமானுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் அதில் ஒரு படை வீட்டுக்கு என்ன பேர் அப்படின்னா குன்றுதோர் ஆடல் அப்படின்னு பேர். குன்றுதோர் ஆடல் அப்படின்னா பழனி ஒரு படை வீடு, திருச்செந்தூர் ஒரு படை வீடு, திருப்பரங்குன்றம் ஒரு படை வீடு. இதெல்லாம் ஒரு தனி கோயில்களை குறிக்கக்கூடிய படை வீடுகளாக இருக்கு. ஆனா குன்றுதோர் ஆடல் அப்படின்னா எங்கெல்லாம் குன்று இருக்கிறதோ, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்றோமே, அதுபோல மலை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய Murugan ஆலயங்கள் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாம் சேர்த்து ஒரு படை வீடு, குன்றுதோறும் ஆடல் அப்படின்னு சொல்றோம். அப்படி பல திருக்கோயில்கள் முருகப்பெருமானுக்கு அமையப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப விசேஷமான திருக்கோயில்கள்ல ஒண்ணு Kovai மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மருதமலை கோவில். அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மருதாச்சலமூர்த்தி அப்படின்னு பேர். அச்சலம் அப்படின்னா மலை, சலம் அப்படின்னா நகர்ந்து கொண்டே இருப்பது அப்படின்னு அர்த்தம். அச்சலம்னா நகராதது, மலைகள் நகராது, ஒரே இடத்துல தான் இருக்கும். மரங்கள் கூட இலைகள் அசையும், மலைகள் அசையாது. அதனால்தான் மலைக்கு அச்சலம் அப்படின்னு பேர். அருணாச்சலம் அப்படின்னு சொல்றோம் திருவண்ணாமலையை. அச்சலம் அப்படின்னா வெங்கடாச்சலம்னு சொல்றோம் திருப்பதி. அச்சலம்னா மலைன்னு அர்த்தம். அப்படி மருத மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மலையாக விளங்கிய காரணத்தினால மருதாச்சலம் அப்படின்னு பெயர் அந்த மலைக்கு. அந்த மருதாச்சலத்தின் மேலே குடியிருக்கக்கூடிய மூர்த்தியாக விளங்கும் காரணத்தினால முருகப்பெருமானுக்கு மருதாச்சல மூர்த்தி அப்படின்னு பேர். அதனால பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எப்படி இருக்காரோ, பழனி மலை மேல அமர்ந்து அனுகிரகம் பண்ணுவது போல மருதாச்சல மூர்த்தி மருதமலை மேல அமர்ந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். Kovai மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆறு படை வீடோட சேர்த்து இது ஏழாவது படை வீடாக நம்ம இந்த மருதமலை கோவிலை சொல்லுவோம். Marudhamalai Murugan அப்படி ஒரு கண்கண்ட தெய்வமாக பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்றான். சினிமா ப்ரொடியூசர் ஒருத்தர் இருந்தார், சாண்டோ சின்னப்பா Devar னு பேர். அவர் Marudhamalai Murugan மேல அப்படி விசேஷமான Bakthi கொண்டவராக இருந்தார். அவருடைய Bakthi எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அவர் முருகப்பெருமானை தன்னுடைய பெற்ற தகப்பனாராக எண்ணினார். அது எத்தனை எத்தனையோ கோவில எவ்வளவோ முருகப்பெருமான் இருந்தாலும் அவருக்கு Marudhamalai Murugan மேல அப்படி ஒரு ஈடுபாடு. அந்த மருதமலை முருகனை தன்னுடைய பெற்ற தகப்பனாராக எண்ணின காரணத்தினால தன்னுடைய பேர் இனிஷியலுக்கு முன்னாடி, தன்னுடைய அப்பாவுடைய பெயருக்கு முன்னாடி எம்எம்ஏ சின்னப்பா Devar னு போடுவார். ஆண்டி முத்துங்கிறது அந்த ஏ, எம்எம்ங்கிறது மருதாச்சலமூர்த்தி. மருதாச்சலமூர்த்தியா அந்த இறைவனே என்னுடைய அப்பாவுக்கு அப்பான்னு சொல்லி அது தன்னுடைய சொந்த தகப்பனாருக்கு பேருக்கு முன்னாடி முருகப்பெருமானுடைய பெயரை போட்டு அப்படி ஒரு பக்தர். அப்படி பல பக்தர்களை தனக்கு கொண்ட மூர்த்தியாக, பிரத்யக்ஷ மூர்த்தியாக மருதமலை முருகப்பெருமான் விளங்குகிறார். இந்த கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முருகப்பெருமானுக்கு பதினாறு வகையான திருவுருவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குமாரதந்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான நூல்ல முருகப்பெருமானுக்கு பதினாறு வடிவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஞானசக்தி தரஸ்கந்தோ தேவசேனாபதிஸ்ததா சுப்பிரமணியோ கஜாரூடோ சரகானன சம்பவகான்னு சொல்லி பதினாறு வடிவங்கள் ஒன்று ஒன்று எப்படி இருக்கும். ஒன்று கையில வேல் தாங்கி சக்தி வேலை தாங்கி இருக்கக்கூடிய சக்திதரன்கிற வடிவம். மற்றொன்று ஆறு முகமும் பன்னிரு கையும் இருந்து விளங்கக்கூடிய வடிவம். மற்றொன்று ஒரு முகமும் நான்கு கையும் இருந்து விளங்கக்கூடிய வடிவம். மற்றொன்று வள்ளி கல்யாண சுந்தரன்னு சொல்லக்கூடிய வள்ளியை திருமணம் பண்ணக்கூடிய கோலம். இன்னொன்று தேவசேனாபதினு சொல்லக்கூடிய தேவசேனாவை திருமணம் பண்ணக்கூடிய கோலம். பிரம்மசாஸ்தான்னு சொல்லி கையில் கமண்டலமும் ஜபமாலையும் தாங்கி தானே சிருஷ்டிகர்த்தாவாக உலகை படைத்த திருக்கோலம். இப்படி முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு ஒரு ஆலயத்திலையும் பல்வேறு வகையான வடிவங்கள் இருக்கு. அதுல ரெண்டாவது வடிவத்துக்கு ஸ்கந்தன் அப்படின்னு பேரு. ஸ்கந்தனுடைய வடிவம் எப்படி இருக்கு அப்படின்னா, கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயம் அனாமயம் ஏகவக்திரம் காத்தியாயினி பிரியசுதம் கடிபத்த வாமம் கௌபீன தண்டதர தட்சிணஹஸ்த மீட்டேன்னு சொல்லி பின்னால தலைய முண்டனம் பண்ணி சின்ன குடுமி மாத்திரம் வச்சு கல்பத்ருமம் பிரணமதாம் வணங்கும் பக்தர்களுக்கு கல்பக விருஷம் போல கேட்டதையெல்லாம் கொடுத்து, கமலாருணாபம் தாமரை எப்படி சிவந்திருக்குமோ அது போல சிவந்த திருமேனியோட ஸ்கந்தம் புஜத்வயம் அனாமயம் ஏகவக்திரம் ஸ்கந்தன்கிற பெயரோட இரண்டு கைகளோட ஒரு முகத்தோட அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி அவர் யார்? காத்தியாயினி பிரியசுதம், காத்தியாயினியான அம்பிகைக்கு மகனாக கட்டிபத்தவாம இடது கையை இப்படி தொடை மேல வைத்து கௌபீனம் தரித்து கௌபீன தண்டதர தட்சிண ஹஸ்தமீடே கௌபீனம் தரித்து கையில் தண்டத்தை தாங்கியக்கூடிய தண்டாயுத பாணியாக விளங்கக்கூடிய அந்த கோலத்துக்கு ஸ்கந்தன்னு பேரு. பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஸ்கந்தன், பாலதண்டாயுதபாணின்னு சொல்றோமே அவன் ஸ்கந்தன். சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமி அவனும் ஸ்கந்தன். இதே போல அபிஷேகம் பண்ணும்போது நீங்க பார்க்கலாம், அலங்காரம் பண்ணும்போது நமக்கு அவ்வளவா தெரியாது. அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தா இதே மாதிரி கௌபீனம் தரிச்சு கையில தண்டம் வச்சிருக்கக்கூடிய அந்த பழனியாண்டவனுடைய கோலம் தான் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கும். அதே கோலத்தில் தான் மருதமலையில மருதாச்சல மூர்த்தியும் விளங்குகிறார். அதனால கல்பத்ருமம் பிரணமதான்னு வணங்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் கற்பக விருட்சம் போல கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய மூர்த்தியாக பல அற்புதங்களை நிகழ்த்தி கண்கண்ட தெய்வமாக Kovai மக்களுக்கு மட்டுமில்லாமல் தமிழக மக்கள் அத்தனை பேருக்கும் விளங்கக்கூடிய மூர்த்தியாக மருதாச்சல மூர்த்தி விளங்குகிறார். இன்னைக்கும் பார்த்தோம்னா அந்த கோவில்ல கொள்ளையடிப்பதற்காக வந்த மூன்று திருடர்கள், முருகப்பெருமானுடைய ஆலயத்தை கொள்ளையடிப்பு கொள்ளையடிக்கும் எண்ணத்தோடு வந்தவர்கள் முருகப்பெருமானுடைய அந்த பார்வையின் தீட்சண்யம் பட்டு மூன்று கற்களாக மாறி இருக்கிறத நம்ம அந்த கோவில் சரித்திரத்தில் கேட்கிறோம். நம்ம பண்டைய காலத்துல இந்த திருக்கோவில் பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தராக சொல்லப்படக்கூடிய பாம்பாட்டி சித்தரால பூஜிக்கப்பட்ட திருக்கோவில்.
பாம்பாட்டி சித்தருங்கிறது பாம்பு குறிக்கக்கூடிய இந்த இடத்துல குண்டலினி. இந்த குண்டலினிங்கிறது உடம்புக்குள்ள ஓடக்கூடிய அந்த குண்டலினியை அடக்கி ஆண்ட சித்தராக விளங்குகிற காரணத்தினால அவர் பாம்பாட்டி சித்தர்னு பேர். ரொம்ப நார்மலா ரோட்ல போற பாம்பை அடக்கக்கூடிய பாம்பாட்டி இல்லை, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பாம்பாகிய குண்டலினியை வசப்படுத்தியவர் அப்படின்னு. அந்த குண்டலினி சக்தியை வசப்படுத்திய அந்த பாம்பாட்டி சித்தர் தன்னுடைய பூஜைக்காக வைத்திருந்த மூர்த்தி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மருதாச்சல மூர்த்தி. நம்ம கோவிலுக்கு போய் மருதாச்சல மூர்த்தி மட்டும் பார்த்துட்டு வந்துடுறோம். சுவாமிக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே பார்த்தோம்னா ஆதி மூலஸ்தானம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கும். அந்த ஆதி மூலஸ்தானத்துல உருவம் இல்லாத ஒரு குத்துக்கற்கள் எப்படி இருக்குமோ அது போல அதுல அதுதான் உண்மையாக பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் ஆவிர்பவிச்சு தரிசனம் கொடுத்த இடம். வள்ளி தேவசேனா சமேதனாக மூன்று கற்களில் உருவமில்லாத கற்கள்ல சுவாமி சாநித்தியமாகி இருப்பார். அதுதான் பாம்பாட்டி சித்தர் வழிபட்டது. அப்புறம் பக்தர்கள் எல்லாம் வழிபடணுங்கிறதுக்காக அதை கல் விக்கிரகமாக சமைத்து அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதையும் தரிசனம் பண்ணணும். கொஞ்சம் இந்த பக்கம் கீழே போய் இறங்கி போனோமானா பாம்பாட்டி சித்தர் தவம் இருந்த குகை இருக்கு. அவரை குறிக்கக்கூடிய ஒரு சிவலிங்க பிரதிஷ்டையும் அங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கும் அரூபமாக பாம்பாட்டி சித்தர் அந்த இடத்துல இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருகிறார் அப்படின்னும், பல பக்தர்களுக்கு சர்ப்பரூபமாக பாம்பு ரூபமாக தரிசனம் கொடுக்கிறார் அப்படின்னும் அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் பலரும் கண்டறிந்த ஒரு அனுபவபூர்வமான உண்மை. அப்படி முருகப்பெருமான் கலியுக வரதன் அப்படின்னு பேர். ஒவ்வொரு திருக்கோவிலும் முருகப்பெருமான் அமர்ந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்றான். அப்படி அனுகிரகம் பண்ணக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு முக்கியமான திருக்கோவில் இந்த மருதமலை ஆண்டவனுடைய அற்புத திருக்கோவில். பழனி போலவே இந்த கோவிலுக்கும் மொட்டை அடிப்பதும், காவடி பிரார்த்தனை செலுத்துவதும், கீழே நடந்து வரக்கூடிய பிரார்த்தனை செலுத்துவதும், இப்படி பல வகையான வழிபாடுகள் நடக்கக்கூடிய திருக்கோவிலாகவும், கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் பக்தர்களுக்கு கேட்டவரம் கொடுக்கக்கூடிய வள்ளலாகவும், நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவனாகவும், இன்னல்களை அகற்றக்கூடிய அரசனாகவும், கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் விளங்கக்கூடிய ஒரு அற்புத திருக்கோவில் மருதமலை திருக்கோவில். வெற்றிவேல் Murugan உக்கு Arogara.